Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் பத்திரிகையாளர் Koteeswaran அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் அஜீஸ்.
தமிழக சட்டப்பேரவையில் இன்று மதுவிலக்கு திருத்த சட்டம் பேரவையில் தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க. ஏற்கனவே இந்த kallakurichi விஷச்சாராயம் வந்து தமிழகத்தில் ஒரு பெரிய பூதாகரமாக வெடிச்சுது. பல்வேறு உயிரிழப்புகள் tamilnadu முழுவதுமே அது பயங்கர ஒரு சோக அலையை உருவாக்குச்சு. இன்றைய சூழலில் அது குறித்தான மசோதா தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க. kallasarayam காய்ச்சி விற்பவர்களுக்கு ஆயுள் கால கடுங்காவல் தண்டனை மற்றும் பத்து லட்ச ரூபா அபராதம் உள்ளிட்ட பல்வேறு சட்டங்களை அதில் சேர்த்துருக்கிறத நம்ம பார்க்குறோம். இந்த சட்டங்களை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
முதற்கட்ட பதிவுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சட்டத்தை வந்து எல்லாரும் வரவேற்கணும் முதல்ல. ஏன்னா இந்த கள்ளசாராயன்றது அது ஒரு ஒரு தொடர்கதையாக இருக்குது. ஆட்சிகள் மாறினாலும் காட்சிகள் மாறல அப்படின்றது கம்யூனிஸ்ட் தோழர்களே சொல்கிறாங்க கூட்டணியில் இருந்தாலும். அப்போது என்னென்னா, இந்த சட்டங்கள் வந்து இன்னும் எவ்வளோக்கு எவ்வளோக்கு வந்து ஒரு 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 தப்பு செய்கிறவர்களுக்கு தண்டனை அதிகமாக கொடுக்குதோ அப்போது வந்து அந்த அந்த தப் தப்பு செய்கிறதுன்றது குறையும் அப்படின்றது ஒரு பொதுவான நம்பிக்கை. அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் இந்த கள்ளசாராயம் காசுபவர்கள் மீது வந்து பத்து லட்ச ரூபா வரலும் ஃபைன் போடலாம், ஆயுள் தண்டனையும் கொடுக்கலாம். அப்புறம் அவர்களோட கணக்கு வழக்குகள், அவர்களோட அசைகிற சொத்து அசையாத சொத்துக்கள்லாம் முடக்கம் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு சிறப்பான ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. அந்த சட்டத்தை பார்க்கும்போது உள்ளளவு அப்படியே பார்க்கும்போது அது ஒரு ஒரு சிறப்பான ஒரு சட்டம் மாதிரி இருக்குது. பட் இந்த சட்டத்துலேயுமே இன்னும் கொஞ்சம் கவனம் செலுத்தியிருக்கலாம், இந்த சட்டத்தில் இன்னும் கொஞ்சம் ஒரு சில விஷயங்கள் வந்து சரி பண்ணியிருக்கலாம் அப்படின்றது நான் ஒரு ஒரு வழக்கறிஞராகவும் இல்லை ஒரு ஒரு ப பத்திரிகையாளராக பார்க்குறேன். இப்போ என்ன செஞ்சுருக்கலாம் இன்னும் கூடுதலாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ உதாரணத்துக்கு கஞ்சா தொல்லை இருக்குது. இப்போது அந்த மாதிரி போதைப் பொருட்கள் பண்ணுறவங்க இல்லை அந்த போதைப் பொருட்களை வியாபாரம் பண்ணுறவங்க இல்லை குருவி மாதிரி இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களோட சொத்துக்கள் வந்து முடக்கப்படலாம், அவங்களோட வங்கி கணக்குகளுமே பறிமுதல் செய்யப்படுகிறது, அவங்களுக்குமே வந்து பிணை வாங்குவது என்று ஒரு கடினமான ஒரு சூழல் இருக்குது. அப்படி இருந்தும் கூட அவர்கள் வந்து அந்த கஞ்சா வியாபாரம் என்பது இன்று வரை இருக்கிற ஒரு நிதர்சனமான உண்மை. இதில் இன்னொன்று உதாரணத்துக்கு சொல்லணும்னா, இன்றைக்கி செய்தித்தாள் டிடி நெக்ஸ்ட் ஆங்கில பத்திரிகையில் ஒரு செய்தி வந்திருக்கு. அதில் விஷ்ணு காஞ்சி காவல் நிலையத்துக்கு ச சம்மந்தப்பட்ட ஒரு மூன்று வழக்குகள் இந்த ஒன்றரை ஆண்டுகளில் இந்த மூன்று வழக்குகளுமே வந்து பார்த்திங்கன்னா கஞ்சா வியாபாரம் செய்தார்கள் என்று கைது செய்கிறாங்க. அவங்கள போயிட்டு வழக்காடு மன்றத்தில் நிறுத்துகிறாங்க. எல்லாருமே கிட்டத்தட்ட ஒன்றரை கிலோ ரெண்டு கிலோ கஞ்சா பொட்டலம் அந்த மாதிரி ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டி ஒரு கேஸ் வருது, வேறு வேறு நபர்கள். அதில் என்னென்னா, ஒரு கேஸில் வந்துட்டு போதிய ஆதாரம் தரலன்னு சொல்லிட்டு போன வருஷம் அக்யூட்டல், ஒரு திருவண்ணாமலையிலேருந்து வந்து இங்கே வியாபாரம் பண்ணுறாருன்ற மாதிரி. இன்னொரு கேஸ் வந்து அங்கே லோக்கலில் இருக்கிற ஒரு ஒன்றரை கிலோ கஞ்சா வாங்கி இவர் விற்க போகும்போது பாக்கெட் பாக்கெட்டாக பிடிச்சோம் அப்படின்னு வழக்கு தொடரப்படுது. அந்த வழக்கு வந்து கீழமை நீதிமன்றத்தில் போனோன்னே கீழமை நீதிமன்றம் கஞ்சா எங்கே அப்படின்னாங்க. அதுக்கு காவல்துறையில் சொன்ன பதில் வந்து மனையில் நினைஞ்சு நஞ்சு போச்சுங்க ஐயா, அதை காணோம் கஞ்சாவை அப்படின்னு. அப்போ எவிடன்ஸே இல்லாமல் நான் எதை வச்சு வந்து இவர் வந்து தண்டிக்கிறது, இது என்ன ஒழுங்கான கேஸா இல்லை இது புட்டப் கேஸா, இது என்னென்ன ஒன்றுமே புரியல அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேஸ்லேயுமே வந்து இந்த குற்றவாளி, அதாவது யார் குற்றம் சாட்டப்பட்டாரோ அவர் வந்து விடுதலை. இதே மாதிரி இன்னொரு கேஸும் வந்து விடுதலை. அப்போ அந்த காவல் நிலையம் பார்த்திங்கன்னா ஹேட்ரிக், அதாவது கஞ்சா வியாபாரம் பண்ணவர் தொடர்ந்து வேறு வேறு ஆட்கள், ஆனால் ஸ்டேஷனோட ரெக்கார்டு, போலீஸ் ஸ்டேஷனோட ரெக்கார்டு பார்த்திங்கன்னா அந்த கேஸில் யா அதாவது இது எப்படின்னா இப்படி புரிஞ்சுக்கலான்னா, ஐயா நீங்கள் என்னை கைது செய்யுங்கலாம், ஆனால் கேஸ் வந்து அந்த காஞ்சிபுரம் காவல்துறை தான் விசாரிக்கணும் அப்படின்னு அந்த வியாபாரிகளே கேட்பாங்க போல். அந்த தன்மை அப்படி தான் போகுது. அதாவது அந்த கன்விக்ஷன் ரேட் என்று சொல்வார்கள். ஒருத்தர் மீது நீங்கள் கைது செய்து அவர்கள் மீது அந்த ஆவணங்கள், அந்த எவிடன்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணி அதை முகாந்திரம் வைக்கும்பொழுது அந்த கன்விக்ஷன் ரேட். இப்போ இன்றைக்கி பாஸ் பண்ண அந்த முதலமைச்சரோட அந்த சிறப்பு சட்டமானது அதில் வந்து என்னன்னா வந்து காவல்துறையில் யாருன்னா வேலையை செய்யலை, அவங்களோட கடமையை செய்யலை, இல்லை கன்விக்ஷன் ரேட்டு சரியாக பண்ணலை அப்படின்னா அவர்கள் மீது என்ன தண்டனை, இல்லை அவர்கள் மீது துறை ரீதியான எதனா நடவடிக்கை இருக்குமா, இல்லை சிபாரிசு அரசு செய்யுமா? இப்போ இந்த மாதிரி ஒரு வழக்கு, ஒரு கள்ளசாராய வழக்கு ஒருத்தர் வந்து பதிவு பண்ணுறார், ஒரு காவல்துறை அதிகாரி. அப்போ அந்த வழக்கு கோர்ட்டில் போகும்போது அங்கே வந்து நீங்கள் வழக்கு பதிவு பண்ணிவிட்டு அது வந்து கீழமை நீதிமன்றம் வந்து அவரை நிரபராதி சொல்லுது, இல்லை போதிய தரவுகள் இல்லை, ஆதாரங்கள் இல்லை அப்படின்னு அவர் விடுதலை ஆகிறாருன்னா, அப்போது அந்த வழக்காடு மன்றத்துக்கு உறுதுணையாக யார் யாரெல்லாம் அந்த கேஸை நடத்துனாங்களோ அந்த அதிகாரிகள் மீதும் வந்து துறை ரீதியான நடவடிக்கையாவது இருக்கணுன்ற மாதிரி ஒரு சட்டம் வரணும். இன்னொன்று, ஒரு வழக்கானது பதியப்பட்டால், அதுவும் குறிப்பாக போதையை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா அந்த வழக்குக்குன்னு ஒரு ஒரு வரையரம்பு இருக்கணும். இத்தனாம் தேதி கேஸு பண்ணிங்கன்னா இதுக்குள்ளே முடிக்கணும் அப்படின்ற மாதிரி. இப்போ இது வந்து சட்டமன்றம் வந்து இதை முடிவு செய்ய முடியாது. ஏன்னா வழக்காடு மன்றம் வந்து அவங்களுக்கு வாய்தான் இருக்கும், மேஜிஸ்ட்ரேட் சம்டைம்ஸ் இருக்க மாட்டார், லீவில் இருப்போம் இருப்பார். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்னொரு கோர்ட்டில் இருக்கவர் அடிஷ்னல் சார்ஜ் போட்டிருப்பாங்க. அப்போ அது வந்து அந்த கேஸு டிலே ஆகி டிலே ஆகி போகும். இப்போ இந்த பிரச்சனையெல்லாம் இருக்குது. இந்த பிரச்சனைக்குமே வந்து ஒரு சிறப்பு கமிட்டி மாதிரி போட்டு இந்த மாதிரி போதை சம்பந்தமான கேஸு தமிழகத்தில் வருது அப்படின்னா அதெல்லாமே ஃபாஸ்ட் ட்ராக் பண்ணி ஒரு ஆறு மாதத்தில் வந்து தண்டனை உறுதி செய்கிற மாதிரி ஒரு ஒரு சிறப்பு ஒரு ஒரு சில கருத்துக்களோ இல்லை ஒரு சிறப்பு ஆய்வு திட்டம் அந்த மாதிரி அதெல்லாம் ஒன்று வந்திருக்கணும். அப்போ இதெல்லாம் பண்ணும்போது என்ன ஆகிடுனா, ஒரு சைடு முதலமைச்சர் கொண்டு வந்த இன்றைக்கி அந்த திருத்த சட்டம் அது ஒரு சைடு, அது வந்து தண்டனை வந்து ஆயுள் வரலாம் இருக்குன்றது. நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு சில முன் உதாரணமாக தூக்கே கொடுக்கலாம். அதாவது உறுதி செய்யப்படுகிறது இவர் வந்து கள்ளசாராயம் தான் பண்ணுறாரு அப்படின்னா ஆல்ரெடி ஒரு ஹிஸ்டாரிக், அதாவது இங்கே என்னென்னா மனிதாபிமானம் மனிதாபிமானம் சொல்லிட்டு
இல்லை, தூக்கு தண்டனை மீதான விமர்சனங்கள் இந்தியாவில் தொடர்ந்து இருக்குது இல்லையா?
இருக்குது.
அதாவது கள்ளச்சாராயம் வந்து விற்பனைக்காக அல்லாமல் ஒரு கல்யாண வீடாகட்டும் பல்வேறு விஷயங்களில் வந்து காய்ச்சி குடிக்கிறத நம்ம பார்க்குறோம். சிங்கப்பூர் போல் மலேசியா போல் வந்து போதைக்கு வந்து தூக்கு தண்டனை கொடுக்கக்கூடிய சட்டம் வந்து இந்தியாவில் வந்து இல்லை, அதுவே வந்து தவறுன்னு தானே சொல்கிறாங்க.
இல்லை, அதாவதுங்க தூக்கு தண்டனை ஏன் வேணான்னு சொல்கிறாங்கன்னா, மேபி யாருன்னா ஒரு ஒரு குற்றம், இப்போ ஒருத்தர் வந்து காவல்துறையில் ஒருத்தர் சண்டை போட்டுறாரு லோக்கலில், அந்த இளைஞன் வாழ்க்கையை நாசனம் பண்ணணும்னா அவங்க வீட்டில் நீங்கள் ஒரு கள்ளச்சாராயம் ஒரு அஞ்சு லிட்டரோ இல்லை ஒரு ரெண்டு கிலோ கஞ்சாவையோ வச்சு நீங்கள் பிடிச்சிட்டிங்கன்னா தூக்கு வரலும் போச்சுன்னா அது கன்விக்ஷன் வாங்கி ஒரு ஒரு நிரபராதி தண்டிக்கப்படலாம், வாய்ப்பு இல்லைன்னுலாம் சொல்லலை. பட் இங்கே பிரச்சனை என்னென்னா அந்த பாசிபிலிட்டி என்பது மிக மிக குறைவு.
kallasarayam விற்கிறது அப்படின்றது கிட்டத்தட்ட ஏழு எட்டு மாவட்டத்தில் விற்கும்பொழுது கல்யாணம் காது குத்துக்கு நாங்கள் சொந்தமாகவே காசு நாங்கள் வெளியில் கூட வாங்கிக்க மாட்டோம், நாங்களே காசு நாங்களே குடிச்சுக்கோம் அப்படின்னு இருக்குன்னா நீங்கள் இந்த மாதிரி ஒரு சில கடுமையான சட்டங்கள் கொண்டு வரணும். மேபி அந்த மாதிரி ஒரு சட்டத்தை கொண்டு வந்து நீங்கள் ஒரு இரண்டு மூன்று வருஷம் கழிச்சு கூட அதை நீக்கிக்கோங்க. இப்போ மலேசியாலேயோ சிங்கப்பூர்லேயோ இருக்கிறவங்க அங்கேயும் வந்து வழக்கறிஞர்கள் தான், அங்கேயும் வந்து நீதியரசர்கள் தான் இந்த மாதிரி ஒரு சட்டத்தை ஏற்றிருக்கிறது, அங்கேயும் அரசியல் தலைவர் தான் ஏற்றிருக்காங்க. அப்போது அவங்களோட சட்டம் வந்து வேஸ்ட்டு, அது ஒன்றுமே இல்லை, நம்ம இந்த மாதிரி ஒரு சட்டம் வச்சுருக்கோம் அது சிறப்பு, அந்த வாதம் அப்படி கிடையாது. எங்கே எதோட தன்மை அதிகமாக இருக்கிறதோ அங்கே அதோட தன்மை வந்து குறைக்கப்படுகிறது. அதாவது நான் என்ன சொல்கிறேன்னா, எல்லாமே உயிர் தான். ஒரு புலியோ ஒரு சிறுத்தையோ ஊருக்குள்ளே போய் ஒரு சிறுவனையோ இல்லை ஒரு மூதாட்டியையோ அடிச்சிருச்சுன்னா நீங்கள் கொடுக்கக்கூடிய கருணை என்ன? அந்த ஐந்து அறிவு வாயில்லா ஜீவனுக்கு நீங்கள் என்ன கருணை கொடுக்குறீங்க? துப்பாக்கி எடுத்து ஏகே ஃபார்ட்டி செவன் எடுத்து புல்லட்டை பட்ட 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 பட்டன்னு அடிச்சு அந்த புலியை படுக்க போட்டு முடிச்சிடுறோம். புலி வந்து ஊருக்குள்ளே வருதா இல்லை புலியோட காட்டுக்குள்ளே நம்ம வீடை கட்டணுமா அப்படின்ற அந்த விமர்சனத்துக்கு கூட நம்ம போகிறதில்ல, அதை கூட விவாதம் பண்ணலை. அப்போ ஐந்தறிவு இருக்கிற ஒரு ஒரு மிருகத்துக்கே நம்ம வந்து சட்டம் வந்து அவ்வளோ சலுகைகள்லாம் கொடுக்குறதில்ல. அப்படி இருக்கும்போது ஆறு அறிவு இருக்கிற மனிதன் ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கணும் மற்ற உயிர்களுக்கு. மற்ற உயிர்களை எடுக்கிறதுக்கு எனக்கு பிரச்சனை கிடையாது, என் தொழில் இதுதான், சாராயங்காசர் தான் என் தொழில்னா அப்போது அது வந்து ஒரு ஒரு அதாவது உடனே இப்போது இப்போ தூக்கு தண்டனை என்பது நான் ஒரு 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 எக்ஸ்ட்ராவாக இருந்தால் நல்லா இருக்குன்றது என்னோட தனிப்பட்ட கருத்து. இதை வந்து மற்றவர்கள்லாம் ஏற்றுக்கணும்னு இல்லை, இதனால் என்னை திட்டுவாங்க, அதெல்லாம் வேறு விஷயம். இதனால் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி நல்லவர்கள் பாதிக்கப்படலாம், அதெல்லாம் இருக்குது. பட்டு இப்போது இப்போ ஏழு வருஷம் ஒரு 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 சில தண்டனை பண்ணாங்கன்னா அப்படின்னா எல்லாருக்குமே கன்விக்ஷனே கிடைக்கிறது இல்லை. மேபி தூக்கு வரலும் போகலான்னு தான் இருக்கிறதுனால மேஜிஸ்ட்ரேட் வந்து தூக்கு தான் கொடுக்கணுன்றது கிடையாது. பத்து வருஷம் கொடுக்கலாம், ஏழு வருஷம் கொடுக்கலாம், இல்லை இரட்டை ஆயுள் கொடுக்கலாம். நான் என்ன சொல்கிறேன்னா அந்த ப்ரொவிஷனை அது வரலும் வைங்க. அப்போ என்ன ஆகுனா ஒரு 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 சைக்காலஜிக்கலாக ஒரு பயம் வரும். ஆஹா, இது பண்ணால் நம்ம வந்து வாழ்க்கையே முடிஞ்சிருச்சு, தூக்கு வரலும் போகலாம் அப்படின்னும் போது அதை தொட அந்த வியாபாரத்துக்கிட்ட போகிறதுக்கு பயப்படுவாங்க. அதற்கு தான் சொல்கிறோமே தவிர்த்து எல்லாரையும் தூக்கில் பிடிச்சி தொங்க விடுங்கன்றது நம்ம நோக்கம் கிடையாது. எதற்காக அந்த சட்டத்தை வந்து அந்த அளவுக்கு வைக்கணும் கடுமையாக அப்படின்னா அந்த சிந்தனை நிறைய பேருக்கு பாதியாக குறைஞ்சிரும் முதல்ல. இரண்டாவது, நீங்கள் தூக்கு மாதிரி வச்சுருந்தீங்கனால எல்லாருக்கும் அதில் வந்து தூக்கு கிடைக்க முடியாது. ஒரு சிலருக்கு வந்து கம்மியாக இருக்கும், ஒரு சிலருக்கு இருக்கும். இன்னொன்று, இந்த நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அந்த வழக்கை விசாரிக்கக்கூடிய அதிகாரிகள், அந்த மாதிரி இருக்கிற அதிகாரிகளை ரெகுலராக நீங்கள் மானிட்டர் பண்ணணும், ரெகுலராக வந்து அவங்க மேலே ரிவ்யூ பண்ணணும். இப்போது கள்ளக்கடத்தல், இப்போது கஞ்சா அப்படின்னு இந்த மாதிரி இருக்குன்னா, இப்போ கள்ளக்கடத்தலுன்றது அது அது பிரச்சனை கிடையாது, உயிர் பாதிப்புன்றது கிடையாது. பட் இது உயிர் பாதிப்பு இருக்குது, இது வந்து சமுதாயத்துக்கு பெரிய பேரிடர். அப்போ இந்த மாதிரி கேஸுகளை வந்து நீங்கள் ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டி வந்து கவர்மெண்ட்டே வந்து ஒரு ரிவ்யூ மாதிரி பண்ணணும். இங்கே என்ன பிரச்சனைனா நம்ம அதெல்லாம் ரிவ்யூ பண்ணுறது கிடையாது. ஒன்ஸ் எஃப்ஐஆர் போட்டு கோர்ட்டுக்கு போயிடுச்சுன்னா கோர்ட்டில் இருக்குது, கோர்ட்டில் இருக்குது, கோர்ட்டில் இருக்குன்றோம். அப்போ அரசு என்பது கோர்ட்டில் இருக்கிறவங்க கிட்டேயோ இல்லை நீதிமன்றங்களோடவோ ஒன்றும் வந்து ஒரு ஒரு கூட சேர்ந்து வேலை செய்ய வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்குது. அப்போ வந்து ஒரு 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 அதை வந்து ரெப்ரசன்ட் பண்ணுறதோ இந்த மாதிரி இதெல்லாம் இருக்குது. ஒரு ஒரு வரையறைக்கு வரணுன்றது தான். அது இன்னும் வந்து ஒரு ஒழுங்கற்ற முறையாக இருக்கிறது. இப்போது சட்டம் இருக்குது, சட்டம் இருக்கிறதுனால வந்து நூறு விழுக்காடு சட்டத்தை ஒண்டி திருத்த முடியும், வச்சு தடுக்க முடியாது. சட்டம் கடுமையாக இருக்கணும். அதே நேரத்தில் அந்த கடுமையாக இருக்க சட்டத்தை நீங்கள் வந்து எந்த தப்புகள் எந்த சுணக்கம் இல்லாமல் அதை நடத்தி கொண்டு போகணும். அப்போ தான் அது வந்து உங்களுக்கு வந்து ஒரு தீர்வு கிடைக்கும். இன்னொன்று, இந்த சட்டத்துக்கு கூடவே இன்றைக்கி வந்திருக்கு ஒரு சில இந்த இந்த எங்கெல்லாம் காசுறாங்களோ அந்த இடம்லாம் சீல்லாம் வைக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் வந்து ஒரு ஒரு வரவேற்கிறது. இப்போ ஒரு கல்யாண மண்டபத்தில் வச்சு காசுறாங்க அப்படின்னா அப்போ அந்த கல்யாண மண்டபம் சீல் வைக்கிறாங்கன்னா அப்போ ஆட்டோமேட்டிக்காக அந்த சொத்து வச்சிருக்கிறவங்களுக்கு ஒரு பயம் வரும். பட் அதை தாண்டி இன்னும் நம்ம செய்ய வேண்டியது அதிகமாக இருக்குது. குறிப்பாக டாஸ்மாக் விலையும் வந்து குறைக்கணும். டாஸ்மாக் விலையை கொஞ்சம் குறைச்சா அதுவுமே வந்து கள்ளசாராயத்தை நோக்கி போகிறவங்களோட எண்ணிக்கையை குறைக்கும்.
கள்ளச்சாராய விவகாரத்தில் முதல்வர் வந்து சட்டசபையிலே சொல்கிறாரு, நான் ஓடி ஒளியலை, எல்லா விதமான கேள்விகளையும் எதிர்கொள்கிறாரு, விமர்சனத்துக்கு பதிலளிக்கிறாரு, அந்த அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்கிறாரு, மாற்றுறாரு, சட்ட திருத்தம் கொண்டு வந்திருக்கிறார். இது போன்ற பல்வேறு விஷயங்களை tamilnadu அரசு பண்ணுறதை நம்ம பார்க்குறோம். ஆனாலும் தொடர்ந்து விமர்சனங்கள் வருது இல்லையா? உதாரணத்துக்கு இப்போ ராமதாஸ் அவர்கள் சொல்கிறாரு, இனி வந்து தமிழ்நாடை குடிகார நாடு tamilnadu அப்படின்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அவர் ஒரு விமர்சனம் வைக்கிறார். அதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லைங்க ஐயா, மருத்துவர் ராமதாஸ் வந்து இந்த விமர்சனத்தை புதுசாக வைக்கல. அவருக்கு வந்து என்னென்னா, அவர் இருக்கக்கூடிய பகுதிகளில் குறிப்பாக வன்னியர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதிகள் மாவட்டங்களில் பார்த்திங்கன்னா இந்த கள்ளச்சாராய பிரச்சனை அதிகமாக இருக்குது. அப்போ அவர் வந்து அவங்களோட ஒரு ஒரு பிரதிநிதியாக இருக்கிறார். அவர் ஒரு சாதி அமைப்பு ரீதியாக ஒரு கட்சி நடத்துகிறாங்க. அவர் வந்து அவர்கள் வந்து அந்த இன மக்களோடு தான் அவர் அதிகமாக அடையாளப்படுத்திக்கிறார். அப்படி இருக்கும்போது அந்த இனத்துக்கு உண்டானவர்கள் வந்து அந்த பாதிப்பு அதிகமாக இருக்குது. அந்த குடும்பங்கள் மதுவால் சின்னாபின்னமாகுது. அந்த அடுத்த தலைமுறைகள் என்பது மதுவாலே பாதிப்புக்குள்ளாகி போகுது, அடுத்த லெவலுக்கு வரமாட்டேன்றாங்கன்னும் போது அவர் அந்த குற்றச்சாட்டு வைக்கிறது நியாயமான ஒரு பார்வையாக தான் பார்க்குறேன்.
இல்லை, முதல்வர் மீது ஒரு தனிப்பட்ட தாக்குதல் மாதிரி சில விஷயங்களை சொல்கிறாரு.
இல்லை, அவர்கிட்ட நீங்கள் வேற என்ன எதிர்பார்க்க?
இல்லை, இப்போ பத்தாயிரம் பேர் கூட இல்லை, அவங்கெல்லாம் தமிழகத்தை ஆள்றாங்க, நம்ம பெரும்பான்மையாக இருக்கோம், நம்ம அவங்கக்கிட்ட கையேந்தி இருக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்குன்னு சொல்லி அது போன்ற
இல்லை, அது அவரு சாதிய ரீதியாக அவரோட சிந்தனையை அதை எக்ஸ்போஸ் பண்ணுது. அவருக்கு சாதியை தாண்டி வேற எதுவும் பெருசாக தெரியறது கிடையாது. எது எது ஜாதி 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 அவருக்கு தெரிஞ்சது அவ்வளோதான். அதனால் அவரை வந்து ஒரு சாதிய தலைவராக தான் நம்ம பார்க்க முடியும். அதனால தான் இந்த மாதிரி ஒரு பேச்செல்லாம் வருது. ஆள் எவ்வளோ பேர் இருக்கிறாங்கன்றது முக்கியம் கிடையாது. நல்ல ஆளாக கெட்ட ஆளாக, சிறப்பாக ஆட்சி செய்கிறாங்களா சரியாக செய்யலையான்றதான் இங்கே வாதம். இந்த சாதி ஆளணும் மற்ற சாதியெல்லாம் பார்க்கணுமா அப்படின்றதெல்லாம் வந்து அது வந்து ஒரு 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 மலிவான அரசியல். அந்த அரசியலுக்குள்ளே நான் போகல. ஆனால் தன் சாதி மக்கள் மதுவால் பாதிக்கப்படுறாங்க அப்படின்னும் போது அந்த குரலை கொடுக்கறது, அதை நம்ம வரவேற்கணும். யார் ஆளணும் யார் ஆளக்கூடாதுன்னா இது வந்து இந்த கோயில் உள்ள யார் போகணும் யார் போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த சாதி ரீதியாக எப்படி பழைய காலத்தில் கொடுமை பண்ணாங்களோ அதையே நீங்கள் திருப்பி பண்ண ஆசைப்படுறீங்கன்றது தான் அர்த்தம். இப்போ எண்ணிக்கையில் ஒரு ஜாதியில் அதிகமாக இருந்தால் அப்போ அவங்களுக்கு சீட்டு கொடுக்கணும்னா அப்போ தகுதி என்ன ஆகுது, தேர்தல் என்ன ஆகுது, மக்களோட மனநிலை என்ன ஆகுது, மக்களாட்சிக்கு என்ன அதிகாரம், மக்கள் மக்கள் அந்த ஓட்டு போடுறதுக்கு அந்த அந்த தேர்தலுன்ற அந்த திருவிழாக்கு என்ன மரியாதை இருக்குது? யாரும் இங்கே கொல்லப்புறமாக வந்து ஆட்சியை பிடிக்கிறது இல்லை.
நீங்களும் இருக்குது, நீங்கள் அவ்வளோ பெரிய ஆள்லாம் நீங்களும் தேர்தல் நீங்கள் தனியாக நில்லுங்க, மாற்றம் முன்னேற்றம் அன்புமணின்னு வந்தீங்கல்ல. மக்கள் அதிகாரம் தான் இங்கே முக்கியம். எந்த சாதி எந்த கோத்திரம் எந்த குலம்ன்றது இங்கே பேச்சு கிடையாது. அவங்களுக்கு ஆளுகின்ற அந்த நன்னடத்தை இருக்கா, அவர்களை மக்கள் அங்கீகரிக்கிறாங்களா, ஜனநாயகப்படி தேர்தல் மூலிமா வராங்களா, இதுதான் வாதமே தவிர்த்து அவங்க கம்மியாக இருக்கிறாங்க, அவங்க ஆள்றாங்க, நாங்கள் நிறைய பேர் இருக்கிறோம், நாங்கள் ஆளலை அப்படின்றதுலாம் அவங்களோட அந்த வ வைத்தெரிச்சலோ அது என்னன்னு சொல்கிறதுன்னு தெரியல. அந்த அதனுடைய நீட்சியாக தான் பார்க்குறேன். ஒரு சாதி ரீதியாக எடுக்கிற ஸ்டாண்டெல்லாம் வந்து நம்ம என்கரேஜ் பண்ண முடியாது. பட் ஆனால் மருத்துவர் ஐயா மதுவை பற்றி பேசுவது அது கரெக்ட். ஆனால் அவர் கிட்டேருந்து பார்க்குறார். இப்போ செஞ்சி ஆகட்டும், விழுப்புரம் ஆகட்டும், திண்டிவனம் ஆகட்டும், பாண்டிச்சேரி ஆகட்டும், வந்தவாசி ஆகட்டும், இல்லை இப்போ மரக்காணம் ஆகட்டும், இல்லை kallakurichi ஆகட்டும், விக்கிரவண்டி ஆகட்டும், இப்போ இந்த இடத்துலலாம் மது கள்ள சாராயம் என்பது இருக்குதா இல்லையானா இருக்குது. அப்போ அந்த இடத்துலேருந்து வரக்கூடிய ஒரு தலைவர் அதை பற்றி பேசுறதுன்றது கரெக்டான முறையான அரசியல். ஆனால் அதை தாண்டி சாதி ரீதியாக பேசுறதுன்றது அது ஏற்றுக்கொள்ள முடியாது.
நிறைய அனுபவம் வாய்ந்த நல்ல தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.